சற்று முன் இரட்டை இலை சின்னத்திற்கு தடை, தேர்தல் ஆணையம் அறிவிப்பு, அதிர்ச்சியில் எடப்பாடி ஓபிஎஸ். அதாவது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இறந்த பிறகு அதிமுகவில் பல்வேறு சர்ச்சைகள் நடந்தன. சசிகலா சிறைக்கு சென்றது, edappati palanisami முதல்வர் என அதிமுகவில் பல்வேறு அதிரடி திருப்பங்கள் ஏற்பட்டன. பின்னர் edappati palanisami முதல்வராக பதவி வகித்தார். opanneerselvam துணை முதல்வராக பதவி வகித்தார். ஆனால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்ற பிறகு அதிமுகவில் இரட்டை தலைமை பிரச்சனை எழுந்தது. டிடிவி தினகரன் அமமுக என்ற கட்சியை ஆரம்பித்தார். அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் ஒரு அணியும் opanneerselvam தலைமையில் மற்றொரு அணியுமாக பிரிந்தது. இதனால் யாருக்கு இரட்டை இலை சின்னம் என்பதில் தொடர் இழுபறி ஏற்பட்டது. இரட்டை இலை சின்னமும் முடங்கும் நிலைக்கு வந்தது. இதில் எடப்பாடி தலைமையில் அதிமுக செயல்பட தொடங்கியது. அதிமுகவின் பொதுச் செயலாளராக edappati palanisami தேர்ந்தெடுக்கப்பட்டார். நீதிமன்றமும் கட்சியினர் விருப்பப்படி எடப்பாடி பொதுச் செயலாளர் ஆனது செல்லும் என்றும் கூறிவிட்டது. பின்னர் அதிமுக எடப்பாடி தலைமையிலேயே செயல்பட்டு வருகிறது. இருந்தாலும் பழைய வழக்குகள் இன்னும் அதிமுகவில் சலசலப்பை ஏற்படுத்தி வருகின்றன. அப்படி ஒரு வழக்குத்தான் திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் தேர்தல் ஆணையத்தில் தாக்கல் செய்திருந்தார். இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்திலும் அவர் மனு அளித்திருந்தார். அந்த மனுவில் அதிமுகவின் உள்கட்சி விவகாரம் தொடர்பாகவும் கட்சி சட்டத்திட்டங்களுக்கு விரோதமாக செயல்பட்டது தொடர்பாகவும் தேர்தல் ஆணையத்திற்கு 2017 முதல் 2022ஆம் ஆண்டு வரை புகார்கள் அளித்திருந்தேன். மேலும் உள்கட்சி விவகாரம் உள்ளிட்ட பிரச்சினை தொடர்பாக தாக்கல் செய்திருக்கும் உரிமையியல் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது என தேர்தல் ஆணையத்திற்கு அளித்த மனுவுக்கு எந்த பதிலும் அளிக்கவில்லை. தனது மனு மீது விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்று அவர் அளித்த மனுவில் கூறியிருந்தார். குறிப்பாக இந்த மனு நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன், குமரப்பன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சூரியமூர்த்தியின் மனு தொடர்பாக அதிமுகவிற்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டதாகவும் அதற்கு பதில் கிடைத்ததாகவும் கூறினார். மேலும் இது தொடர்பாக விரைவில் முடிவு எடுக்கப்படும் என்று கூறினார். அப்போது ஓபிஎஸ் தரப்பில் இந்த விவகாரத்தில் தங்கள் தரப்புக்கு நோட்டீஸ் அளிக்கப்படவில்லை எனவும் தங்களது தரப்பையும் கேட்ட பின்னரே முடிவெடுக்க உத்தரவிட வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனை அடுத்துதான் சூரியமூர்த்தியின் மனு குறித்து 4 வாரத்தில் முடிவெடுக்க தேர்தல் ஆணையத்திற்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் இதில் opanneerselvam உள்ளிட்ட அனைத்து தரப்பினரின் கருத்துக்களையும் கேட்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டனர். நீதிமன்றத்தின் இந்த உத்தரவை அடுத்துதான் இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பாக edappadi palanisami, opanneerselvam மற்றும் சூரியமூர்த்தி ஆகியோருக்கு இந்திய தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அந்த நோட்டீஸில் வருகிற 19ஆம் தேதி எடப்பாடி, ஓபிஎஸ், சூரியமூர்த்தி நேரில் ஆஜராக வேண்டும் என்றும் அன்றைய தினம் தங்கள் தரப்பு வாதங்களை எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இந்த இரட்டை இலை சின்னம் வழக்கு தொடர்பாக எடப்பாடி, ஓபிஎஸ் இருவரும் ஒன்றாக கோர்ட்டில் ஆஜராக வேண்டும். அப்படி கோர்ட்டில் ஆஜராகவில்லை என்றால் உறுதியாக இரட்டை இலை சின்னத்திற்கு நிரந்தர தடை விதிக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் கொடூர உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து ஒட்டுமொத்த அதிமுகவினரையும் பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.